நல்ல தர்மவாதம் அல்ல. ஆதலினாலே காக்கின்ற தொழில் செய்கிற திருமால் எனக்கு ஒரு படை வேண்டும் என்று கேட்கிறார். அந்த படை யாரும் கொடுக்க முடியாத, யாராலும் வெல்ல முடியாத படையாக இருக்கணும் என்று கேட்டார். பொறும் ஆற்றின், பொறும்னா சண்டை போடுகின்ற, ஆற்றின் என்றால் அந்த முறைக்கு, ஆறு என்பது என்று நதிகளை குறிக்கவில்லை, ஆறு என்ற முறை. ஆறுன்னா வழி, முறை, நதி, பல பொருள் உண்டு. பொறும் ஆற்றின் பொறுகின்ற, சண்டை போடுகின்ற முறைமைக்கு படை வேண்டி, ஒரு படை, எனக்கு ஒரு படைக்கருவி வேண்டும். நல் வேண்டி நல் பூம்புணல், பூம்புணல்னா குளிர்ந்த தண்ணீர். இறைவனுடைய அபிஷேகத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒன்று குளிர்ந்த தண்ணீர். அதுதான் நல்ல வழிபாட்டுக்குரிய நீர். பூம்புணல் வருமாற்றின் மலர் கொண்டு, திருமால் கையில கொஞ்சம் தண்ணீர், கொஞ்சம் கையில பூ வச்சுக்கிட்டு பூஜை பண்றார். இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சிவ பூஜைக்கு உகந்தது இரண்டே இரண்டு பொருட்கள் தான், ரொம்ப அலைய வேண்டாம். இந்த தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, சூடன், சாம்பிராணி, இதெல்லாம் பிற்காலத்தில் வந்து இந்த ஐந்து தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, சூடன், சாம்பிராணி என்ற இந்த விஷயங்களை பற்றி திருமுறைகளிலே ஒரு குறிப்பு இல்லை. நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போகணும், அர்ச்சனை பண்ண போகணும்னா இதுக்குன்னு ஒரு கூடை, 5 அர்ச்சனை பண்ணோம், 5 தேங்காய், 5 2 5 2 10 வெத்தலை வெத்தலை இருக்கா, 5 5 2 10 பாக்கு இருக்கிறதா, கற்பூரம் இருக்கா, அது இருக்கா. நம்ம கணவன் மனைவி கேட்க, மனைவி நீங்க எடுத்து வைக்கப்படாதான்னு அவன் சொல்ல, நான் எடுத்து வைக்கிறதா இருந்தா எனக்கு வேற வேலை இல்லையான்னு அவர் சொல்ல, இதுக்கு நீங்க என்னோட வராமலே இருக்கலாம்னு அவ சொல்ல, உடனே இவன் அப்படின்னா நீ போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா, உனக்கு அப்பதான் எனக்கு கஷ்டம் தெரியும் என்று சொல்ல, கடைசியில பூஜை கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போகிற பொழுது போய் பார்த்தா அங்க 3 தேங்காய் தான் இருக்கு. அதுல ஒரு தேங்காய் நல்லா உடையல. உடனே அந்த சிவாச்சாரி வந்து, இந்த தேங்காய் எங்க வாங்குனீங்கம்மா, இது ஏதோ சரியா இல்லை, இது ஏதோ ஒரு குத்தமா தெரியுதுன்னு சொன்ன. இவளுக்கு சொரேருங்க, 5 தேங்காயில 2 தேங்காய் எடுத்து வச்சு மறந்துட்டோம், ஒரு தேங்காய் வீணா போடுத்து சொன்ன உடனே இவளுக்கு என்னமோ வாழ்க்கையே சூன்யமான மாதிரி ஒரு உணர்வு. இந்த கவலையும் கம்பளையும் அழுதுகிட்டே வீட்டுக்கு வரேன். இந்த கணவன் என்ன ஏன் இப்படி அழுகிட்டு வரேன்னு சொல்ல, இது மாதிரி நீங்கள் போகும்போது என்ன பண்ணீங்களா, சரியா எல்லாம் உடையில, இது மாதிரி ஆகி போச்சு, 2 தேங்காய் குறைஞ்சி போச்சு சொன்னேன். எனக்கு தெரியும், என்னை விட்டுட்டு போனால் அப்படித்தான், ஒரு ஒன்று ஞாபகம் வச்சுன்னு சொல்ல, கடைசியில் 5 அர்ச்சனையும் ஒழுங்கா நடக்காமலே வாழ்க்கையில பெரிய தோல்வியை சந்திச்ச மாதிரி ஒரு விசனம். இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் சார். நீங்க உடனே இப்போ என்னை பார்த்து கேட்கலாம் அப்படின்னா, அந்த கோயில் வாசல்ல பழம் தேங்காய் வச்சு விற்கிறவங்களுக்கு இதை விட இடைஞ்சல் பண்ண முடியும்.
இதை விட இடைஞ்சல் பண்ண முடியாது, இப்படி பண்றீங்களேன்னு கேட்டா, இது திருமுறையில இந்த குறிப்பு இல்லை. திருமுறையில் என்ன இருக்குன்னு கேட்டா பூவும் நீரும் தான். புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு, அண்ணல் அது கண்டு மகிழுமார். அவ்வளவுதான். திருவையாற்று தேவாரம், போதோடு நீர் சுமந்து எட்டி புகுவார் அவர் பின் புகுவேன். அப்பர் சுவாமி தேவாரம். போது மலர், நீர் தண்ணீர், பூவும் தண்ணீரும் தான் இங்க சொல்ற பாரு. அதுக்கு இன்னொரு குறிப்பு, பொறும் ஆற்றின் படை வேண்டி. தம்பி.